ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 4ஆம் நாள் 20/8/2025 புதன்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி, பின்பு திரையோதசி திதி, புனர்பூச நட்சத்திரம், சித்தி நாமயோகம், தைத்துளம், பின்பு கரசை கரணம், சித்த யோகம், சமநோக்கு நாள், சுப முகூர்த்த நாளாகும். சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. இன்று ராகு நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று பிரதோஷ நாளாகும். மாலை வேளையில் சிவாலயங்களில் உள்ள நந்தீஸ்வரரை வழிபட கடன் தொல்லைகள் அகலும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் லாபகரமான நாளாகும். ரிஷபம் நலம் உண்டாகும். மிதுனம் மகிழ்ச்சி உண்டாகும். கடகம் செலவுகள் அதிகரிக்கும். சிம்மம் பரிசுகள் கிடைக்கும். கன்னி அமைதியான நாளாகும். துலாம் பகை உணர்வு ஏற்படும். விருச்சிகம் கவலைகள் உருவாகும். தனுசு பய உணர்வு ஏற்படும். மகரம் உதவிகள் கிடைக்கும். கும்பம் ஆதரவு பெருகும். மீனம் பய உணர்வு உண்டாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.